நீங்க கைப்பழக்கம் பண்ற மாதிரி ஒரு கதை சொல்ல போறேன். நான் ரெடி, நீங்க ரெடியா? இந்த வீடியோவிற்கு கமெண்ட் பண்ண நினைப்பவர்கள் அனைவரும் இந்த வீடியோவை முழுதாக பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி ஒரு வீடியோவை நான் ஏன் பண்றேன்னு வீடியோ இறுதியில் சொல்றேன். ஸோ முழுசா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வாய்ஸ்ல டிப்ஸ் சொல்றதை விட ஒரு நல்ல கதையா, அதுவும் செம்மையா மூடு வர மாதிரி ஒரு சூப்பரான கதை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ல. அந்த கதையை கேட்டுக்கிட்டே நாங்க கையில பண்ணுவோம்ல. இது போல ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஓஹோ, அப்படியா, சரி சரி, அதுக்கு என்ன, ஒரு சூப்பரான கதையா சொல்லிட்டா போச்சு. நான் இந்த பக்கம் கதைய சொல்றேன், நீங்க அந்த பக்கம் கைப்பழக்கத்தை பண்ணிடுங்க. ஓகேவா தல? என்னடா இது இவ்ளோ ஓப்பனா பேசுறா அப்படி நினைக்கிறீங்களா? கதையை கேட்பதற்கு முன்னால இப்போ உங்க மைண்ட் வாய்ஸ் என்னன்னு சொல்லட்டுமா? இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் போது உங்களை நான் ரெண்டு விதமா பிரிச்சு பார்க்கிறேன். அதுல முக்கால்வாசி பேர் இப்ப என்ன செய்வீங்க தெரியுமா? என்னது கதையா, எடுடா அந்த ஹெட்செட்டை அப்படின்னு வேக வேகமா ஹெட்செட்டை தேடிட்டு இருக்கீங்களா? ஆனா இன்னும் சிலர் இருக்காங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்த உடனே என்ன நினைப்பாங்க தெரியுமா? அடச்சி, நீ எல்லாம் ஒரு பெண்ணா, இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்க அப்படின்னு வீடியோ பார்க்காமலே கமெண்ட் டைப் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் வீடியோ முழுசா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணினா நல்லா இருக்கும். உங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னு சொல்லிட்டேன். அப்படியே என்னோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னு சொல்லட்டுமா? கதையாடா கேக்குற கதை சொல்றேன்டா சொல்றேன். இதுதான் என்னோட மைண்ட் வாய்ஸ். சரி சரி, என்னோட மைண்ட் வாய்ஸுக்கு என்ன அர்த்தம் என்று வீடியோ முழுசா பார்த்தா தெரியும். இனி கதைக்குள்ள போவோமா? கார்த்திக் நல்லா உடற்பயிற்சி பண்ணுவான். உடம்பு சும்மா நல்லா செம்மையா வச்சிருப்பான். காலையில சீக்கிரமே எழுந்துச்சிருவான். 6 மணிக்கெல்லாம் உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆனா அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. காலையில அவன் தூங்கி எழும்போது அவனுடைய உறுப்பும் எழுந்துவிடும். காலையில எழுந்தவுடன் கைப்பழக்கம் பண்ணணும்னு தோணும். அவனால கட்டுப்படுத்த முடியல. ஒரு நாள் முதலில் காலையில எழுந்தவுடன் பண்ண ஆரம்பிச்சான். பிறகு அதுவே பழகி போச்சு. தினமும் காலையில எழுந்து பல் துலக்க பிரஷ்ஷ கையில பிடிக்கிறானோ இல்லையோ, அவரை கையில தொற்றுவான். சரி, ஒரு நாள் அப்படி பண்ண ஆரம்பிக்கும் போது உடனே அவங்க அம்மா வந்து எழுப்பி விட அவசர அவசரமா எழுந்தான். அவங்க அம்மா அவனை கடைக்கு போக சொன்னாங்க. சரின்னு இவனும் கிளம்பி போனான். கடையில ஒரு அக்கா இருந்தாங்க. அக்கா ஒரு பால் பாக்கெட்டு கிடைக்குமா என்று இவன் கேட்க, அவங்களும் பால் பாக்கெட்டை எடுக்க கீழே குனிய அப்படியே முழுசா எல்லாமே தெரிஞ்சது. அதை பார்த்த உடனே அவனுக்கும் மூடு வந்துருச்சு. கண்ட்ரோல் பண்ண முடியல. இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
அவனுடைய ஷார்ட்ஸுக்கு வெளியில அப்படியே தெரிந்தது. இவன் ஒரு மாதிரி நெளிவதை பார்த்த அந்த கடைக்கார அக்கா, என்ன தம்பி என்ன ஆச்சுன்னு கேட்க, அது ஒண்ணுமில்ல அக்கா, உங்களை பார்த்ததும் எனக்கு மூடு வந்துடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, இப்ப நான் உடனே கைப்பழக்கம் பண்ணணும், நீங்களே கொஞ்சம் பண்ணி விட முடியுமா என்று இவன் கேட்க, சரி தம்பி இங்க உள்ள வான்னு கூப்பிட்டு பண்ணி விடுறாங்க. இவனும் ஒரு வழியா முடிச்சுட்டு வெளியே வந்தான். அப்படியே வீட்டுக்கு வந்து ஒரு செம்மையான தூக்கம் போட்டான். தூங்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு தண்ணி விழும் சத்தம் கேட்டது. என்னடான்னு வெளியில வந்து பார்த்தா பக்கத்து வீட்டு ஆண்டி குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆஹா, இது செம்மையான சீனா இருக்கே என்று அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கும் போதே திரும்பவும் மூடு வந்து விட்டது. என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன பண்ணாலும் இவன் யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த ஆன்ட்டி இவனை பார்த்துட்டாங்க. ஹே கார்த்திக், என்னடா பண்ற? இப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நான் குளிக்கிறத பார்த்துட்டு இருக்கியா என்று கேட்க, ஒண்ணுமில்ல ஆண்டி, சும்மா தான் பார்த்தேன், நீங்க சும்மா நச்சுன்னு இருக்கீங்களா, அதான் பார்த்த உடனே மூடு வந்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியல, இப்ப நான் உடனே கையில பண்ணி ஆகணும், நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா என்று கேட்க, சரி கார்த்திக் கீழே வா பண்ணி விடுறேன் என்று கூப்பிட்டு அவனுக்கு இரண்டாவது முறையாக நல்லா சோப்பெல்லாம் போட்டுவிட்டு பண்ணி விடுறாங்க. ஹலோ ஹலோ, என்ன சொல்றீங்க? இப்படியெல்லாம் நடக்குமா? நீங்க சும்மா சொல்றீங்க தானே, இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படித்தானே நினைக்கிறீங்க? அட சத்தியமா சொல்றேங்க, இது உண்மையில தான் நடந்தது. இப்படி செம்மையா என்ஜாய் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு அவன் மேல யாரோ சில்லுன்னு ஐஸ் கட்டிய தூக்கி போட்டாங்க. ஏண்டா எருமை, டைம் 10 ஆச்சு, இன்னுமா தூங்குற என அவனுடைய அம்மா அவங்க குடிச்சிட்டு இருந்த ஐஸ் வாட்டரை அவன் மேல ஊற்றி எழுப்பி விட்டாங்க. அடச்ச, இது அத்தனையும் கனவா அப்படின்னு அவன் யோசிக்க, எஸ் இதெல்லாம் கனவு தாண்டா மாங்கா மடையா அப்படின்னு அவன் மனசாட்சி சொல்ல ஒரு வழியா சுதாரித்து எழுந்தான். டேய் கார்த்திக், கொஞ்சம் கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வா என்று அவங்க அம்மா சொல்ல இவனுக்கு ஒரே ஷாக். என்னடா இது, கனவுல வந்த காட்சி நேர்லையும் வருது என்று ஷாக் ஆனான். சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு கடைக்கு போனான். அங்கே போனா திரும்பவும் ஷாக். கனவுல அவன் என்ன புடவையில் அந்த அக்காவை பார்த்தானோ அதே புடவையில் தொப்புளை காட்டிக்கிட்டே அந்த அக்கா நின்னுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே இவனுக்கு மூடு வந்துட்டு, அதே போல அவங்களும் என்ன கார்த்திக் ஏண்டா ஒரு மாதிரியா முழிக்கிற என்று கேட்க இவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அவனோட ஷார்ட்ஸுக்கு வெளியில அப்படியே தெரிஞ்சது. கையில இருக்கும் பைய வச்சு மறைத்து கொண்டே ஒண்ணுமில்ல அக்கான்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்கு வந்தான். வேக வேகமா ரூமுக்குள்ள போய் கையில பண்ண ஆரம்பிச்சான். ஆனா மீண்டும் ஒரு ஷாக். அவன் பண்ணிட்டு இருக்கும் போதே கனவில் வந்தது போல குளிக்கும் சத்தம் கேட்டது. மெதுவா வெளியில் எட்டி பார்த்தான். ஆன்ட்டி குளிப்பது தெரிஞ்சது. அதை பார்த்து வேகமா பண்ணி முடிச்சிட்டான். என்ன பாஸ், கதையில கார்த்திக் என்ன பண்ணினானோ அதை தான் நீங்களும் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க. வேக வேகமா தானே அடிச்சுட்டு இருக்கீங்க. இப்ப நான் உங்க பக்கத்துல வந்து வேக வேகமா தானே அசைச்சிட்டு இருக்கீங்க.
இப்ப நான் உங்க பக்கத்துல வந்து நின்னு அப்படியே உங்களை குனிய வச்சு குனிய வச்சு அப்படியே குனிய வச்சு உங்க முதுகில் பலார்னு ஒரு குத்து விட்டா எப்படி இருக்கும்? அட என்னங்க சொல்றீங்க? முதுகுல குனிய வச்சு ஏதோ பண்ண போறீங்கன்னு பார்த்தா ஓங்கி அடிப்பேன்னு சொல்றீங்க. அப்புறம் உன்னையெல்லாம் ஓங்கி அடிக்காம வேற என்ன பண்ணுவாங்களாம்? கதையோட கேக்குற கதை. இப்ப நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கு. உதாரணத்திற்கு சொல்லணும்னா, அந்த கடையில் இருக்கும் பெண்ணை இவன் அக்கான்னு சொல்றான், அவங்க தம்பின்னு சொல்றாங்க. ஆனா அவனுக்கு கையில பண்ணி விடுறாங்க. இதுல கூட ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு தம்பி அக்கா கிட்ட இப்படியா கேட்பான்? ஆனா கதையில கேக்குறான். தினமும் படம் பார்த்து பார்த்து அக்கா யாரு, அண்ணி யாரு, தங்கை யாருன்னு இப்படி யாரு என்னன்னு ஒரு தராதரம் தெரியாத அளவிற்கு மூடு வந்தா நீங்க ஒரு மனநோயாளியா இருக்கீங்க என்று அர்த்தம். இப்படி மனநோயாளியா இருந்தா உங்க வாழ்க்கை சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியாது. சரி, இனி விஷயத்துக்கு வருவோமா? நீங்க சில ஆண்களை பார்த்திருப்பீங்க. பஸ்ல, ரயிலில், இது போல பொது இடங்களில் பெண்கள் மேல கை வச்சு செருப்படி வாங்குவதை பார்த்திருப்பீங்க தானே? அதே நேரத்தில் சின்ன வயசு பசங்க கூட சில வயது மூத்த பெண்கள் தொடர்பில் வச்சிருப்பதையும் நீங்க பார்த்திருப்பீங்க தானே? ஒருவேளை கனவில் வந்தது போல கார்த்திக் நிஜத்திலும் அந்த பெண்களிடம் அப்படியே கேட்டிருந்தால், அவர்கள் ஒற்றுக்கொண்டிருந்தால் அவளுடைய கணவனின் கோபத்துக்கு ஆளானா ஆன்டி புருஷனா சுத்த வேண்டியது வரும். ஒருவேளை அவங்க பிடிக்காம உன்னை அடிச்சா பொது இடங்களில் பெண்களிடம் கை வச்சு அடி வாங்கினானே அது போல ஒரு பொம்பளை பொறுக்கி என முத்திரை குத்தப்பட்டு ஆளாக கார்த்திக் நின்று இருப்பான். அப்படி ரெண்டுமே செய்யாம வீட்டுக்கு போய் செஞ்சானே அது யார் தெரியுமா? அதுதான் நீங்களாக இருப்பீங்க. எஸ், நீங்க எல்லோரும் இந்த வேலைய பண்ணிருக்கீங்க தானே? உங்களுக்கு யாரை பார்த்து மூடு வந்ததோ அவங்கள நினைச்சு கையில பண்ணிருக்கீங்க தானே? கண்டிப்பா இந்த 3 நபர்களில் யாரோ ஒருவர் தான் நீங்க. நீங்க எந்த கேட்டகரின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு கதையோட அர்த்தம் புரிஞ்சதா? சரி, இப்ப நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோமா? பொதுவா எல்லா ஆண்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். எஸ், தொட்டதற்கெல்லாம் மூடு வரும். அதுதான் 18 வயதிலிருந்து 30 வயது வரை இந்த பிரச்சனை இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் மூடு வரும். ஆண்களுக்கு சுருங்கும் டெஸ்டோஸ்டரோன் நல்லா சுரந்து அடிக்கடி விரைப்பு வரும். தொட்டதற்கெல்லாம் உணர்ச்சி வரும். இவை சுரப்பதற்காக கட்டளை மூளை பிறப்பிக்கும். மூளை கட்டளையிட்ட பிறகு உங்க விதைப்பை மற்றும் ஆன்ட்ரினல் பகுதியில் சுரக்க ஆரம்பிக்கும். இவை 18 வயதிலிருந்து 30 வயது வரை நல்லபடியா சுரக்கும். அதற்கு மேல குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்க உணவு மூலம் சரி செய்து குறையாமல் பார்த்து கொள்ளலாம். இது ரொம்ப குறைஞ்சு போனவங்களுக்கு விரைப்பு மோசமா குறைந்து போய் இருக்கும். அதற்காக கவலைப்படாதீங்க. இதற்கென்று இயற்கையா பக்க விளைவு எதுவும் இல்லாத கேப்சூல் இருக்கு.
அதை வச்சு சரி செய்து கொள்ளலாம். அந்த கேப்சூல் பற்றி விவரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் எனக்கு ஃபேஸ்புக்ல மெசேஜ் பண்ணுங்க. என்னோட ஃபேஸ்புக் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. கேப்சூல் பற்றிய விவரத்திற்கு மட்டுமே ரிப்ளை பண்ணுவேன். மற்ற உங்க சந்தேகத்திற்கு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஹார்மோன் விஷயத்துக்கு வருவோம். இவை வெறும் விரைப்புத்தன்மை மட்டும்தான் கொடுக்குதுன்னு நினைச்சிருக்கீங்களா? விந்து உற்பத்தி உங்க உறுப்பு வளர்ச்சிக்கும் உங்களோட மூளை செயல்பாட்டிற்கும் உங்களோட கேரக்டர் டிசைன் பண்ணவும் தலைமுடி மற்றும் தாடி வளரவும் உங்க முகத்தில் பரு வளர்வதற்கான கொழுப்பை வளர்ச்சிதை அடைய வைக்கவும் போன் டென்சிட்டியை அதிகரிக்கவும் இது பாதுகாப்பாக இருக்கு. இப்படி பல பயன்கள் கிடைக்கிறது. அதுல ஒண்ணுதான் உங்களுக்கு விரைப்பு வர வைக்கிற பெனிஃபிட். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? விரைப்பு வர வைக்கிற அந்த பெனிஃபிட் மட்டும் போதும்னு நினைத்து எந்த நேரம் பார்த்தாலும் இன்டர்நெட்ல மூட்லயே சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க இப்படியே பண்ணினா கைப்பழக்கத்திற்கு அடிமையாகி போவீங்க. அப்படி இல்லைன்னா கள்ளக்காதலில் சிக்குவீங்க. இல்லைன்னா எங்காவது அடி உதை வாங்கிட்டு காம கொடூரனா பேர் வாங்கிடுவீங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் அளவா செஞ்சுட்டா பிரச்சனை இல்லை. புரிஞ்சதா தல? சரி, இதை விட ஒரு சூப்பரான தகவலோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Hello hello, wait wait wait. யாருக்கெல்லாம் இந்த கேப்சூல் வேண்டுமோ அவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. கேப்சூல் பற்றிய கேள்விகளுக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்லுவேன். என்னோட ஃபேஸ்புக் லிங்க் இந்த வீடியோவிற்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் சொல்வதை கேட்டு நீங்க ஒழுங்கா இல்லைன்னா காமம் தலைக்கு ஏறி அக்கா யாரு அண்ணி யாருன்னு அத்தை யாருன்னு தெரியாம கட்டுக்கடங்காத காமத்தில் சுத்துவீங்க. இப்படி அதிகமா டெஸ்டோஸ்டரோன் சுரக்கிற நாட்களில் நீங்க அதிகமா படம் பார்த்தா அவ்வளோதான், பிரச்சனையில போய் தான் முடியும். சோ கவனமா இருங்க.